Hello friends, welcome to Bhairava Views 786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சகல நலன்களும் அருளும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறதால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ அம்பிகை வழிபாடு அப்படின்னாலே அம்பிகையை பற்றி போற்றக்கூடிய பாடல் அப்படின்ன உடனே நம்ம நினைவுக்கு வரக்கூடியது இந்த லலிதா சகஸ்ரநாமம். இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை வந்து நம்ம தினமும் ஜபிக்கும் பொழுது அல்லது குறிப்பாக செவ்வாய் வெள்ளி அம்பிகைக்கு உரிய தினங்களில் இந்த லலிதா சகஸ்ரநாமத்தை நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் அப்படின்றத பற்றின பார்க்க போகிறோம். அடுத்து வரக்கூடிய ஒரு ஒரு பதிவுலையும் நம்ம இந்த லலிதா சகஸ்ரநாமம் படிக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வந்து அது சமஸ்கிருத வார்த்தையில் இருக்கிறதால படிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு வரக்கூடிய வீடியோஸில் எப்படி வந்து படிக்கிறது, அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்றத விளக்கமாக சொல்கிறதுக்காக ஒரு ஒரு வீடியோ கிரியேட் பண்ண போகிறேன். இப்போ முதல்ல லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் பண்ணுறதால என்ன பலன்கள் அப்படின்றத முழுசாக பார்க்கலாம். இந்த லலிதாம்பிகை எப்படி வீற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லலிதா சகஸ்ரநாமத்தில் சொல்கிறாங்கன்னா, பிரபஞ்சத்துடைய மையத்தில் அமிர்த சாகரத்துடைய நடுவில் ஸ்ரீபுரம் அப்படின்ற ஸ்ரீ சக்கர வடிவ நகரில் ராஜ தர்பாரில் ரத்ன சிம்ஹாசனத்தில் ஸ்ரீ லலிதா திரிபுர சுந்தரி வீச்சிருக்கிறாங்க அப்படின்றாங்க. அவங்கள சுற்றி சூழ்ந்திருக்கிறவங்களுடைய படைகள் யார் யாரு அப்படின்னு பார்த்தா, மந்திரியான மாதங்கி, படைத்தளபதியான அஸ்வாரூடா, வாராகி போன்ற சப்த மாதர்கள் மற்றும் மகா வித்யாக்கள் அமர்ந்திருக்காங்க அப்படின்னும், சந்தோஷம் பொங்கி பெருகிய வேளையில சகல ஆன்மாக்களையும் ரட்சிக்க தேவி கருணை கொண்டவளாக திகழறா. அதனாலதான் ஜெகத் மாதாவாக லலிதாம்பிகை உலக உயிர்களில் இன்புற்று வாழறத பொறுத்த தன்னுடைய நாமாவளிகள்ல சிறந்தவற்றை வந்து வெளிப்படுத்துறாங்க அப்படின்றது இதுல இருக்கு. அவளின் விருப்பத்தை புரிந்து கொண்ட லலிதா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா கொடி அப்படின்னும், வாக்கு, மனம், எழுத்து எதனாலும் எட்ட முடியாத அபூர்வ சக்தி அப்படின்ட்டு பொருள் தரக்கூடிய விதமாக இருக்கு. அதனாலதான் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்துல வரக்கூடிய திருநாமம் ஒவ்வொன்றும் ஆழ்ந்த பொருள்கள் வந்து அளவில்லாமல் பொதிந்து இருக்கக்கூடிய சக்தி கொண்டதாக இருக்கு. அற்புதமான இந்த துதிப்பாடல் ஹயக்ரீவரால வந்து அகத்தியருக்கு உபதேசிக்கப்பட்டு அவர் மூலியமாக பூ உலகத்துக்கு வந்து சேர்ந்தது அப்படின்ற புராண கதைகளும் இருக்கு. இப்ப இந்த லலிதா சகஸ்ர நாமத்தை நம்ம தினமும் ஒருத்தவங்க ஓதுறாங்க, ஜபிக்கிறாங்க, பாராயணம் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான சுகங்கள் கிட்டும் அப்படின்னு சொல்றாங்க இந்த புராணத்துல அப்படின்னா, சகல யோகங்களும் சகல சௌபாகியங்களும் கிட்டும் அப்படின்றது இருக்கு. குறிப்பா இப்ப சகல யோகம்னா அதுக்கு என்ன அப்படின்னு பார்த்தா குழந்தை பேரு, திருமண வரம், தோஷம் நிவர்த்தி, அதே மாதிரி உத்தியோகம், வியாபாரம், இந்த மாதிரியான விஷயங்களை அபிவிருத்தி நமக்கு கிடைக்கும். ஆனந்தமான இல்லற வாழ்க்கை நமக்கு கிட்டும் அப்படின்ற நம்பிக்கையும் இருக்கு. மேலும் நிதி ஆதாரத்தை அதிகரிக்கக்கூடியவளாகவும் இருக்கா. தீய சக்திகளை விலக்கி நன்மைகளை அளிக்கக்கூடியவளாகவும் திகழ்கிறா. மனமொன்றி ஒருவன் வந்து இந்த லலிதா சகஸ்ரநாமத்துல இருக்கக்கூடிய திருநாமங்கள்ல தினம்தோறும் சொல்லி வரவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. இந்த லலிதா சகஸ்ரநாமம் ஞானத்தின் வடிவமாக திகழக்கூடிய ஹயக்ரீவர் அவர்களால ஆசீர்வாதம் பண்ணி அகஸ்திய பெருமாள் நமக்காக கொடுக்கப்பட்ட ஒரு கொடையாக திகழுது. அது மட்டும் இல்லாம இதற்கான முக்கியத்துவத்தை சிவபெருமானுமே நமக்கு சொல்லியிருக்காரு. எப்படின்னு பார்த்தா மேற்கோள் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா, சிவபெருமான் பார்வதிக்கும் திருமணம் நடக்கும் பொழுது மகாவிஷ்ணு, பிரம்மா, இந்திரர் அந்த மாதிரியான முதல் தேவர்கள் அனைவரும் ஒரு பக்கமாக திரண்டு நிற்கிறாங்க. அதன் காரணமாக பூமியுடைய வடக்கு பக்கம் தாழ்ந்ததும் தென்பக்கம் வந்து உயர்ந்தும் காணப்பட்டது. அதுக்காக சிவபெருமான் என்ன பண்ணியிருக்காரு, அகஸ்தியரை தென்திசைக்கு அனுப்பி பூமியை சமநிலைப்படுத்தியதாக சான்றுகளும் இருக்கு. அதனாலதான் ஆதியும் அந்தமும் இல்லாத அரும்பெரும் ஜோதியான சிவபெருமான் முதல் தேவர்கள் வரை ஒரு பக்கமாக இருக்க அகஸ்தியர் மட்டும் தென்பக்கமாக போனார் அப்படின்ற மேற்கோளும் இருக்கு. அதனாலதான் பூமி சமநிலைப்பட்டது அப்படின்ற பொருளும் இருக்கு. இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா அவருடைய புத்தி கூர்மையை தான் இதுல வந்து மேற்கோள் காட்டிருக்காங்க.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.